தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே குள்ளபுரம் கிராமத்தில் தங்கள் திட்டத்தின் கீழ் தங்கி கலசலிங்கம் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை கல்லூரி மாணவிகள் ஸ்வேதா, மகாலட்சுமி, அபிநயா, மகாலட்சுமி ஆகியோர் நேரடியாக விவசாயிகளின் அவரை காய்கறி தோட்டத்திற்கு சென்று விளக்கு பொறி மூலம் மாவு பூச்சியை கட்டுப்படுத்துவது குறித்து அதன் செயல்முறை பயிற்சி அளித்தனர். இந்நிகழ்வில் பெரியகுளம் தோட்டக்கலை உதவி இயக்குநர் நந்தினி அறிவுறுத்தலின் கீழ் விவசாயியிடம் அதன் பயன்களை குறித்து கல்லூரி மாணவிகள் விளக்கமளித்தனர்.
இதுக்கு இது எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
நீங்க வந்திருக்கீங்க.
இதுல வந்து லைட் ட்ராப் வைக்கலாம். லைட் ட்ராப்னா இந்த மாதிரி இருக்கு. ஹெக்டேருக்கு 5 வைக்கலாம். ஒரு ஏக்கர்னா 2 வைக்கணும். இதுல என்ன பண்ணலாம்னா இந்த எல்லோ கலர்ல இருக்கிற தட்டு மாதிரி இதுலதான் பூச்சி வந்து விழுகும்.
விழுகும்.
விழுகும். மேல வந்து நம்ம லைட்டு குண்டு போடணும். இந்த இதுல இந்த தட்டுல நம்ம என்ன ஊத்தணும்னா கெரோசின் சீமெண்ணெய் இருக்குல்ல, மண்ணெண்ணெய், அது போட்டு ஊத்திக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் ஊத்திக்கலாம். அதே விட்டோம்னா நம்ம வந்து பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குல்ல, அது தண்ணியில கலந்து வச்சுக்கலாம். இப்போ இதுல வந்து எது பெஸ்ட்னா ஆயில், எண்ணெய் ஊத்துறது தான் ரொம்ப பெஸ்ட். ஏன்னா வந்து இந்த கெரோசினும் பூச்சிக்கொல்லி மருந்து இது பண்ணோம்னா அந்த பூச்சி செத்ததுக்கு அப்புறம் இந்த காக்கா ஏதாவது வந்து சாப்பிடும்ல, சாப்பிட்றதுனால பறவைகளும் செத்து போயிடுது. அதனால இது எண்ணெய் ஊத்துனா கொஞ்சம் நல்லா இருக்கும். எண்ணெய் ஊத்துனா கொஞ்சம் பூச்சி வந்து சாகாம இருக்கும். இது எப்போ வந்து நம்ம பயன்படுத்தணும்னா சாயங்காலம் தான் யூஸ் பண்ணணும். சாயங்காலம் தான் பயன்படுத்தணும். 6 to 9 அவ்வளோதான் வைக்கணும்.
9
அதுக்கப்புறம் வந்து வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து எடுத்துடணும். 6 மணிக்கு வந்து அந்த லைட் அமர்த்திட்டு அதை நம்ம எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
இல்லைன்னா நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சி எல்லாம் இருக்கும் நம்ம தோட்டத்துல, அது வந்து பாதிக்கப்படும்.
தோட்டத்துல பாதிக்கப்படும்.
அது வந்து 9 மணிக்கு மேலதான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் நிறைய.